வணக்கம், நான் உங்கள் Tamil Survivor. ரொம்ப நாளாக நான் வந்து இந்த கரெக்டாக அந்த அயோத்தியா போயிட்டு வந்து அதுக்கப்புறம் வீடியோ சரியாக போட முடியல. என்னென்னா ஷார்ட்ஸில் தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். லாங் வீடியோவில் என்னால் கண்டினியூ பண்ண முடியல. பட் இருந்தாலும் சில இன்ட்ரெஸ்டான பிளேசஸ்லாம் வந்து நான் வந்து லாங் வீடியோலேயும் நான் எடுக்கிற மாதிரி தான் இருந்தேன். அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த budha வீடியோவும் அப்படி தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, என்கிட்ட மைக் சரியாக இல்லை. சரியான மைக் நான் வந்து நாளைக்கு வாங்க போகிறேன். அந்த கோபால் காச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. நாளைக்கு அங்கே போயிட்டு நான் சரியான மைக்கில் நான் அடுத்த வீடியோவிலேருந்து கரெக்டாக உங்களோட நல்ல ஒரு ஆடியோ கிளாரிட்டியோடு நான் வந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ என்னென்னா, இன்றைக்கி வந்து நான் கரெக்டாக வந்து குஷிநகர்லேருந்து வரேன். குஷிநகரில் budha temple தான் பார்த்துட்டு வரேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸோ அந்த என்ட்ரன்ஸ் போனேன். என்ட்ரன்ஸ் போயிட்டு அங்கே போயிட்டு ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அந்த புத்தரோட இறந்த இடம் அதை வந்து அது வரைக்கும் ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண அந்த வீடியோ மூலியமாக கடத்தணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ, வேற ஒன்றும் இல்லை. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டுங்க. அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
भाई।
ஸோ கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். புத்தர்கிட்ட அந்த வரலாறுலாம் எனக்கு தெரியாது அவ்வளோவா, வரலாறு ஹிஸ்ட்ரியெலாம் நான் அவ்வளோவா படிக்கல, புத்தரை பற்றி அவ்வளோவா தெரில. பட் தெரிஞ்சவங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து இதை நான் இந்தியா அவுட்லைன் மேப் vlogல சேம் வந்து இதையும் நான் கவர் பண்ணுறதுல பெருமை பட்டுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.